கேபியில் ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் பிறந்த நேரம்னு எது வேணாலும் கொடுத்துருக்கட்டும், ஒரு நேரம் நம்மளுக்கு இருக்கும். அந்த நேரத்தை வச்சு தான் நம்ம ஜாதகம் போடுறோம். ஆனால் கேபியில் இன்னொரு விஷயம் இருக்குது, நீங்கள் கேட்ட நேரம் அப்படின்றது. அதாவது நீங்கள் ஒரு ஜோதிடரை போய் பார்த்து, ஐயா எங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு நேரம் இருக்குல்ல, நீங்கள் அவர்கிட்ட எங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கன்னு கேட்டீங்க இல்லையா, அந்த நேரமும் இந்த நேரத்துலையும் கிரக நிலைகள் ஒரே மாதிரி சேர்ந்தது அப்படின்னா அது உங்களுடைய ஜாதக பிறந்த நேரம் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒரு 2-3 கேள்வி கேட்போம் உங்ககிட்ட. ஆமாம், உங்களுக்கு சம்பளம் இப்போ வாங்குற சம்பளம் திருப்தியாக இருக்கா அப்படின்னு கேட்போம். கணவர் மனைவி ஒற்றுமையாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்போம். இப்போ பசங்க நல்லா படிக்கிறாங்களா அப்படி வந்து சில கேள்விகள் கேட்டு அந்த நேரத்தை நாங்கள் சரி பண்ணிக்குவோம். ஃபோனில் எங்களை கூப்பிடுறீங்க அப்படின்னா ஃபோனில் நீங்கள் கூப்பிடுறீங்க இல்லையா, எதுக்காக கூப்பிடுறீங்க? உங்கள் ஜாதகத்தை பார்க்கணுன்னு கேட்குறக்காக தானே கூப்பிடுறீங்க. அந்த ஃபோன் வந்த அந்த நேரம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு ஜாதகம் அனுப்பி வைக்கிறீங்க இல்லையா, அந்த நேரமும் நீங்கள் கொடுத்த பிறந்த நேரத்துலையும் கிரகநிலைகள் ஒத்து போகிற மாதிரி ஒரு நேரத்தை தான் நாங்கள் எடுத்து, அப்போ அதுக்காக தான் நான் நிறைய பேர்த்துக்கு தெரியும், நான் அந்த நிறைய கேள்வி கேட்டிருப்பேன். அம்மா இதெல்லாம் நடந்துச்சா இதெல்லாம் நடந்துச்சான்னு உங்ககிட்ட கேட்டுட்டு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் இருங்கம்மான்னு டைம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சரியான விஷயங்களை கணிச்சு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற விஷயமும் கேபியில் இருக்குது.